Table Seven table எப்படி ஈஸியாக போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த six டேபிளுக்கு டைமண்ட் போட தெரிஞ்சாவே போதும். டைமண்ட் எப்படி போடுவீங்க? இப்படி தானே போடுவீங்க. இப்போ நம்ம எழுதலாம். இந்த மாதிரி கோடு போட்டுக்கோங்க. 1 2 3 எழுதலாம். 1 2 3 4 5 6 7 8 9. 10க்கு பதிலாக டெய்லி என்ன போடுவோம்? 0. இந்த மாதிரி நம்பர் தள்ளி தள்ளி போட்டுக்கோங்க. அப்புறம் தான் இன்னொரு நம்பரை போடுறதுக்கு இடம் பத்தும். ஃபர்ஸ்ட் ரோ என்னது? 0. 0க்கு அப்புறம் என்ன? 1. 1க்கு அப்புறம் என்ன? 2 3 4. 2க்கு அப்புறம் என்ன? 3. இதே மாதிரி இன்னொரு கோடு போட்டுக்கோங்க. இப்போ 1 2 3 எழுதிக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9. 10க்கு பதில் என்ன? 0. ஃபர்ஸ்ட் ரோ என்ன?
Next seventh table பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 1 2 3 ஆர்டராக எழுதிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9. 10க்கு பக்கத்தில் 0. ஃபர்ஸ்ட் ரோ என்ன? 0. 0க்கு அப்புறம் என்ன? 1. 1க்கு அப்புறம் 2. 2க்கு இங்கே 2 போட்டோம், அதே நம்பர் தான் இங்கேயும் வரும். 2க்கு அப்புறம் என்ன? 3. 3க்கு அப்புறம் என்ன? 4. இங்கே 4 போட்டோம்னா அதே நம்பர் தான் இங்கேயும் வரும். 4க்கு அப்புறம் என்ன? 5. 5க்கு அப்புறம் என்ன? 6. 6க்கு அப்புறம் என்ன? 7. இப்போ டேபிள்ஸ் எழுதிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். 7 into 1 are 7. 7 into 2 are 14. 7 into 3 are 21. 7 into 4 are 28. 7 into 5 are 35. 7 into 6 are 42. 7 into 7 are 49. 7 into 8 are 56. 7 into 9 are 33. 63. 7 into 10 are 70. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப ஈஸி. என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.